ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்ம குட் பேட் அக்லியோட டீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த டீசர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஜித் சாரை பயங்கரமான ஒரு ஹைப் ஏற்றி விட்டுச்சு குட் பேட் அக்லி படத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அந்த டீசருக்கு அப்புறமாவே வந்து பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பும் உண்டாயிடுச்சு அந்த குட் பேட் அக்லி படத்துக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிவி பிரகாஷ் ப்ரோ வந்து சமீபத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் பாட்டுக்கு வந்து ஒர்க் போயிட்டுருக்கு, பயங்கரமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் பாட்டோட பேர் வந்து ஓஜி சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் இந்த பாட்டு வந்து இன்னைக்கு அப்டேட் விட்டுறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் அது என்ன அப்படின்னு என்ன பிரச்சனைன்னு தெரில, அப்டேட் வரலை. அண்ட் இந்த பாட்டோட அப்டேட் வந்து வியாழக்கிழமை வரும் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. அது இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ குட் பேட் அக்லியை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.